वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
Hi friends, welcome to my channel. இப்போ பாருங்கள், ஒரே ஒரு கோழி கொண்ட பூவா இல்லை, இது பேர் இட்லி பூ. இட்லி பூ பூத்துருக்குது. இதில் மொக்கு விட்டுருக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வதங்கிருச்சு சொல்கிறோம் இல்லைங்களா, நல்லா மலராதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த இது மறுபடியும் வரும், இந்த பட்டு வந்து வரும். இது பாருங்கள், இது ஒரே ஒரு பூ தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பூ பூத்துருக்கு. இதே இன்றைக்கி பெருமாளுக்கு நம்ம படைக்க போகிறோம். அதே மாதிரி துளசியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா துளசியும் நிறையா வந்திருக்குது. இது ஏற்கனவே சொன்ன ஆப்பிள் இன்னும் வரலை, நல்லா பெருசாக வரணும். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அது வேர் பிடிச்சி நல்லா மேலே வரணும். அது இங்கே பாருங்கள், மீதி எல்லாம் வந்திருக்குது. அப்படியே வந்திங்கன்னா அவரை பார்த்தீங்களா கொடி. இந்த அவரை வந்து உங்களுக்கு விதை காமிச்சிட்டு போட்டேன் இல்லைங்களா, அது அப்படி நல்லா பூ பூத்துருக்கு. ஒரு சில அவரைகள் வந்து வந்திருக்குது, நாட்டவரை அது இல்லைங்களா. பாருங்க, இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ஏதாவது செடி வச்சுருந்தீங்களா அதையும் காமிங்க, சொல்லுங்கள். இது எப்படி இன்னும் உரம் போட்டு வளர்க்கணும்னு சொல்லுங்கள். ட்ராகன் ஃப்ரூட் பாருங்கள், இன்னும் வரலை. ஆனால் வந்து அது நிறையா வந்து சின்ன சின்னதாக பாருங்கள் விட்டுருக்கு. இது அப்படியே தான் வளர்ந்து தான் ட்ராகன் ஃப்ரூட்டாக அது மேலே வந்து காமிக்கும். காய் வந்து பழமாகும் பாருங்கள். நல்லா இப்போ தான் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி முள் பெருசு பெருசாக வந்து சைடில் சைடில் இந்த குட்டியெல்லாம் வரணும். குட்டியெல்லாம் வந்தால் தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.